தூத்துக்குடியில் அடித்த கனமழையில நிறைய வள்ளங்கள் சேதமாகி போச்சு. அதே மாதிரி இங்கே பாருங்களேன், ஒரு வள்ளம் தண்ணிக்குள்ளே முழுசாக முங்கி போய் இருக்கும். அதே மாதிரிக்கு இங்கனுக்குள்ள ஒரு வள்ளம் முழுசாக முங்கி அதில் உள்ள வலை ஃபுல்லாமே வெளியே மிதந்துக்கிட்டு இருக்கு பாருங்க. இப்போ புதுசாக செஞ்ச வள்ளத்தை வந்து தண்ணிக்குள்ளே இறக்க போகிறாங்க. இன்னும் தொழிலுக்கு போகல, இப்போதான் புதுசாக செஞ்சு கடலுக்குள்ளே இப்போதான் போட்ட வள்ளத்தை வந்து இறக்குறாங்க. ஏசு தந்த பரிசுங்க அந்த வள்ளம் பேர் வந்து. வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நம்ம சேனலுக்குள்ளே இப்போதான் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அமைக்க ஆள் கொடுத்துக்கோங்க. சரி வாங்க, நம்ம அப்படி வீடியோக்குள்ளே போகலாங்க. இப்போ அந்த வள்ளத்தை வந்து புதுசாக செஞ்சுருக்காங்க. இப்போ தண்ணிக்குள்ளே இறக்குறத நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இப்போ அந்த வள்ளம் வந்து தண்ணிக்குள்ளக்க திரும்புறதுக்கு வேண்டி சுக்கா ஒன்று வைப்போம். அந்த சுக்கானை தான் வந்து வள்ளத்துலேருந்து தூக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க பாருங்க. கிரெயின் மூலியமாக தூக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது வந்து சரியான வெயிட்டாக இருக்குங்க அந்த சுக்கா வந்து. இப்போ அந்த புது வள்ளத்தை வந்து எப்படி இறக்குறோம்னு பார்த்தீங்கன்னா, கப்பலில் இறக்குவோம் பார்த்தீங்களா, அதே டெக்னிக்கை யூஸ் பண்ணி தான் இப்போ நம்ம வந்து கடலில் இறக்குறோம். பெரிய பெரிய கப்பல்களுமே இந்த மாதிரி டீப்பு போட்டிருக்காங்க பாருங்க. இந்த டீப்பை வச்சு தான் தண்ணிக்குள்ளே இறக்குவாங்கங்க.
ஒரு நாள் சொல்லுங்க, எல்லாரும் மாத்தி வச்சுன்னா செய்ய முடியாது.
இப்போ இந்த சுக்காங்குள்ள காணாங்கம்புங்க. இந்த காணாங்கம்பை வச்சு தான் நம்ம கடலுக்குள்ள வந்து வள்ளத்தை அங்கிட்டு இங்கிட்டு திருப்ப முடியும். பாத்து கவனமா. ஆ இறங்கிட்டு இறங்கிட்டான் இறங்கிட்டான் உள்ள இறங்கிட்டான். லைட் இறங்கு. ஏ லைட்டை அடிச்சு இறக்கி விடலாத, லைட்டை அடிச்சு இறக்கி விடு, சுத்தில வச்சு அடிச்சு இறக்கி விடு. இல்ல இறங்கி இறங்கிருமா?
இறங்கி விடுங்க.
ஏ வைங்க, கீழே வைங்க சுக்கானை. இப்போ சுக்கான் ஒரு சுக்கான் விழுந்துருச்சுங்க. நல்லா இந்த சாப்பிட்டு மாதிரி போட்டிருக்காங்க பாருங்க. இந்த சாப்பிட்டு செமையா விழுந்துட்டுங்க. இப்போ இதே மாதிரி ஒரு சுக்கானை வந்து சாப்பிட்டு வந்து சரியா விழாம இருக்கு.
ஆமா ஆமா, கையில விட்டான். இல்ல அதுக்கு இல்ல, ஏன் போய் கை கட்டி கையை விட்டுறாயே, வல்ல போக இறங்கிடும் நண்பா.
மொத்தம் இந்த சுக்கான்ல வந்து மூணு சாப்பிட்டு கொடுத்துருப்போம். ரெண்டு சாப்பிட்டு வந்து உளுந்துருச்சு. சென்ற நடுவில் உள்ள சாப்பிட்டு மட்டும் உழ மாட்டேங்கிங்க. சாப்பிட்டு வந்து நல்லா பெரிய சாப்பிட்டா இருக்கு, அதனால உள்ள இறங்க மாட்டேங்கிங்க.
எட்டாவதுல இங்க இருந்தா அடிக்க முடியும்.
இப்போ அந்த பலூனுக்கு வந்து ஏர் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போனா தான் அந்த பலூன் வந்து இவ்வளோ பெரிய வள்ளத்தை வந்து தூக்கிட்டு மிதக்குங்க. அப்போனா தான் சல சலன்னு நம்ம தள்ளினா கூட கடலுக்குள்ளே போயிடும். பெரிய பெரிய கிரேன்லாம் நம்மளுக்கு தேவை கிடையாதுங்க இவ்வளோ பெரிய வள்ளத்தை தள்ளுறதுக்கு. இப்போ இந்த மாதிரி வந்து புதுசாக இப்போ தான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஃபுல்லாமே கிரேனை வச்சு தான் தூக்குவாங்க, கிரேனை வச்சு தான் இறக்குவாங்க. இப்போ தான் இந்த டெக்னிக் வந்திருக்குங்க நம்ம ஊரில். இப்போ வள்ளத்தில் வந்து நம்ம சுக்கானை மாட்டிட்டோம். ரெண்டு சாப்பிட்டு நல்லா உட்காந்துருச்சு. நடுவில் உள்ள சாப்பிட்டு ஒரு சாப்பிட்டு மட்டும் உட்காராம இருக்குது. ஏன்னா அந்த சாப்பிட்டு வந்து நல்லா பெருசாக இருக்குது, அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அங்கிட்டு போய் நம்ம வேறு சாப்பிட்டு மாற்றிக்கிடலாங்க. இப்போ வந்து வள்ளத்தை வந்து கடலுக்குள்ளே கொண்டு போயிடுவாங்க. எவ்வளோ ஒர்க்கர் இருக்காங்கன்னு பாருங்க அந்த வள்ளத்தை இறக்குறக்காண்டி. அதே மாதிரி இந்த பலூன் டெக்னிக் வந்து இப்போதாங்க நம்ம ஊரில் வந்திருக்கு தூத்துக்குடியில். பாருங்க வள்ளம் கடலுக்குள்ளே போகுது பாருங்க. இப்போ அந்த சாப்பிட்டு வந்து மாற்றி போட்டுட்டாங்க. அதனால வந்து ரெண்டாவது திரும்பி மாற்றி போட்டுக்கிட்டு இருக்காங்க.
இப்போ வள்ளத்தை வந்து கடலுக்குள்ள இழுத்துக்கிட்டு இருக்காங்க. கயிறு கயிறை போட்டு இழுத்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க. நங்கரம் போட்டிருப்பாங்க. அந்த நங்கரத்தை இழுக்கிறதுனால நம்ம வல்லம் வந்து அப்படியே கடலுக்குள்ள போயிருங்க. அதே மாதிரிக்கு வந்து தூத்துக்குடியில் அடித்த கனமழையில நிறைய வள்ளங்கள் சேதமாகி போச்சு. அதே மாதிரி இங்கே பாருங்களேன், ஒரு வல்லம் தண்ணிக்குள்ள முழுசா முங்கி போயிருக்கும். அதே மாதிரிக்கு இங்கனுக்குள்ள ஒரு வல்லம் முழுசா முங்கி அதில் உள்ள வலை ஃபுல்லாமே வெளியே மிதந்துக்கிட்டு இருக்கு பாருங்க. இப்போ அந்த வள்ளத்தை ஃபுல்லாக இன்னும் மீட் எடுக்காம இருக்காங்க. ஏன்னா செலவு ரொம்ப ஆகும். அவங்கள்ட்ட வந்து காசு இருந்துச்சுன்னா தான் மீட் எடுக்க முடியும். அதனால தான் மீட் எடுக்காமே இருக்காங்க. இப்போ வல்லம் வந்து நல்லா கடலுக்குள்ளே போயிட்டுங்க நம்மளுக்கு வந்து. அதுக்கப்புறம் இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணி அங்கே பாலம் நம்ம வல்லம் பிடிப்போம் பார்த்துருப்பீங்க. நம்ம சிங்கிள் பைஸ் வல்லம் கிடக்கும் பார்த்துருப்பீங்க. அங்கே போய் அந்த சைடில் போய் பிடிச்சிருவாங்கங்க. சரிங்க, இந்த வீடியோ நான் இந்த இடத்துல இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை அமைக்க ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போனா நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு டக்கு டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இருக்கும். சரிங்க, இந்த வீடியோ இந்த இடத்துல இதோட எண்ட் பண்ணிக்கிறேங்க.
மாடல் வந்து இப்போ தான்
இந்த மாடல் இப்போ தான் புதுசாக இறக்குறோம். இது காஸ்ட் வந்து எவ்வளோ ஆச்சு மாமா?
இது ப- இது பதினேழு லட்ச ரூபா.
ப- பதினேழு லட்ச ரூபா ஆயிட்டு இதுக்கு. இது புது மாடலு. இப்போ வந்து ஒரு மா இந்த
இதை நாங்க இறக்கிட்டு இருக்கோம். இந்த இடத்துக்கு இது புதுசு,
நாங்க இது
இடத்துக்கு புதுசு. இந்த இடத்துக்கு புதுசு.
எங்களுக்கு பழசு.
இதுக்கு முன்னாடி நாங்க பெட்டி மாதிரி ஒண்ணு இருக்கும், பெட்டியில போடுவோம்.
பெட்டி அந்த அந்த கிடக்கு பார்த்து.